ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கின்ற போர் இரநூத்தி இருபத்தி ஓராவது நாளை அடைந்திருக்கிறது. சாந்தியும் சமாதானமும் எல்லோர் மீதும், குறிப்பாக அமெரிக்காவினுடைய சிறைகளிலும் அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்களினுடைய வளாகங்களிலும் வாடுகின்ற மாணவர்கள் மீது உண்டாவதாக. அருள் அன்பு பண்பில் நிகரற்ற இறைவன் அவர்கள் மீது அருளை புரிவானாக. நேற்று ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு தயாரிப்பு ஏனென்று சொன்னால், இன்று அதாவது மே பதினைந்து இஸ்ரேலுடைய ஃபவுண்டேஷன் டே என்று அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இஸ்ரேலை உருவாக்கிய நாள் என்று. எனக்கு தெரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு மே பதினஞ்சும் புதன்கிழமை தான். அந்த நாளில்தான் அது உருவாக்கப்பட்டது. அந்த நாளில்தான் ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன பூர்வீக குடிகள் அந்த பகுதியிலே இருந்து விரட்டப்பட்டு உலகெங்கும் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்று உலக அகதிகளில் எழுபத்தைந்து சதவீதம் சதவீதம் என்று அறியப்படுகிறது. இந்த ஃபவுண்டேஷன் டேயில் ஒரு சோகமான நிகழ்ச்சி இந்தியாவுக்கு. நமது இராணுவத்தை சார்ந்த ஹேலி என்பவர் ரஃபா பகுதியில் ஐக்கிய நாடுகள் சபையின் department of safety and security, ஐக்கிய நாடு சபையின் பாதுகாப்பு குழுவில் இடம்பெற்றிருக்கிறார். நேற்று நடந்த தாக்குதலில் அவர் இறந்திருக்கிறார். சர்வதேச அளவில் நமது சேவையில் முதலில் நாம் இழந்த ஒரு நபர் என்று பத்திரிகைகள் குறிப்பிடுகின்றன. அவர் மருத்துவமனைக்கு செல்லுகின்ற நேரத்தில் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் தாக்குதலால். அதோடு இன்னும் ஆறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அவருடைய குடும்பங்களுக்கு நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். ஆனால் இந்த தாக்குதலை நடத்தியது இஸ்ரேல் தான். ஏனென்று சொன்னால், எய்டு ஒர்க்கர்ஸ், வெளியில இருந்து வந்து உதவி செய்கின்ற உதவியாளர்கள், குறிப்பாக United Nations Relief and Works ஏஜென்சியை சார்ந்தவர்கள், வேர்ல்டு கிச்சன் சென்டரை சார்ந்தவர்கள், அவர்கள் உணவு வழங்க வருபவர்கள், இவர்களெல்லாம் தாக்கி இருக்கிறது. நேற்று அதை அல் மத மயாதீன் என்ற பத்திரிகையும் அல் ஜசீராவும் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறது. எய்டு ஒர்க்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏழைகளுக்கும் பாழைகளுக்கும் உணவுகளை வழங்குகின்றவர்களை இவர்கள் கொலை செய்கிறார்கள், அவர்களை குறிவைத்து தாக்குகிறார்கள் என்று. இல்லை, ஒரு யுத்தத்தில் அது தவிர்க்க முடியாது என்று வழக்கம் போல அறிக்கை விட்டிருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இல்லை, நீங்கள் டார்கெட் பண்ணி தான் கொன்று இருக்கீங்க. அன்னைக்கு பதினாலு வேர்ல்டு கிச்சன் உதவியாளர்களை நீங்கள் கொலை செய்ததும் இப்பொழுது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் வேண்டுமென்றே தான் கொலை செய்திருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் காசாவிலே வாழ்கின்ற மக்கள் உணவுப் பொருட்களை வாங்கும்போது நீங்கள் சுட்டுக் கொண்டிருந்தீர்கள், அவர்களை கொலை செய்து கொண்டிருந்தீர்கள். அதை இவர்கள் குறுக்கே நின்று உணவுப் பொருட்களை வாங்கி அவர்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு கொண்டு சென்று பகிர்ந்து கொடுத்தார்கள். அந்த குற்றத்திற்காக அவர்களை நீங்கள் கொலை செய்கிறீர்கள் என்று சொன்னார்கள். ஆக இப்படி எவனை வேணாலும் கொல்லு கொல்லுவேன் என் விருப்பம் போல என்று ஒரு படுகொலை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு இராணுவம் தான் இஸ்ரேலுடைய இராணுவம். அது நேற்று நெதன்யாகு இந்த ஃபவுண்டேஷன் டேக்காக ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் என்று சொல்லக்கூடிய லட்சக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு அங்கே மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, மருத்துவ சிகிச்சையை பெற்று கொண்டு இருக்கிறார்கள். இது டெல் அவீவுக்கு பக்கத்தில் டெல் ஹர்ஷிமா ஹர்ஷிமோர் என்ற இடத்தில் உள்ள ம மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். பல அடுக்கு மாடி கட்டடம். இவர் கீழே கீழே போன உடனே இவர் வந்திருக்கிறார் என்ற செய்தியை அறிவித்து ஆங்காங்கே இருக்கின்ற லவுடு ஸ்பீக்கர் இன்னும் என்னமெல்லாம் சாதனங்கள் உண்டு அவற்றின் வழியாக கெட் அவுட் கெட் அவுட் என்று வெளியே போ வெளியே போ, உன்னுடைய முகத்தில் நாங்கள் முழிக்க விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதோடு அவர்கள் you the destroyer of Israel, அவங்க பயன்படுத்தின வார்த்தையை இஸ்ரேலை அழித்து விட்டவனே வெளியே போ, கோ என்று சொல்லியிருக்கார். You the destroyer of Israel go out, நீ வெளியே போ, நீ இந்த இந்த வருடம் இஸ்ரேலுடைய தாளாளர் தினத்தை, அதாவது இஸ்ரேல் ஸ்தாபிக்கப்பட்ட தினத்தை நீ இல்லாமல் தான் நாங்கள் கொண்டாடுவோம், அடுத்த வருஷம் நீ இருக்கவே மாட்டாய் என்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொதித்தெழுந்து சொல்லியிருக்கிறார்கள். சற்று நேரம் இருந்ததாகவும் அதன் பிறகு இந்த தொல்லை தாங்க முடியாமல் அவர் சற்று மயக்கம் போட்டு விழுந்ததாகவும் சில பத்திரிகை சில ஊடகங்கள் சொல்லுகிறது. அதன் பிறகு அவரும் அவருடைய பரிவாரமும் அந்த இராணுவ காயம்பட்டவர்கள் கொடுத்த நெருக்கடியில் ஓடிவிட்டார்கள். அதை என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், see the dictator is running away, இந்த சர்வாதிகாரி ஓடுகிறான் பார் என்று யாரு போராளிகள் குழுக்கள் அல்ல, இஸ்ரேலில் உள்ள இராணுவத்தினர் சொல்லுகிறார்கள். அவர்கள் ஜோ கேலண்டும் கூட போயிருக்கான். அவன் போனதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ தான் களத்தில் மக்களை கொலை செய்கிறாய் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி நேற்று ரெண்டு மூணு மருத்துவமனைகளுக்கு இஸ்ரேலிய அமைச்சர்கள் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருமே நாங்கள் பார்க்க விரும்பவில்லை, வெளியே போ என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி நேற்று ஃபவுண்டேஷன் டே ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். இந்த ஃபவுண்டேஷன் டே மே பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பாலஸ்தீனர்களை கொலை செய்திருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம். இப்போ நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபருக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் முப்பத்தேழாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தை கணக்கு வச்சு பார்க்கும்போது இந்த இரு இரநூத்தி இருபத்தோராவது நாள், இப்பொழுது இந்த இரநூத்தி இருபத்தோராவது நாள் வரைக்கும் அவர்கள் கொலை செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அதில் அதிகமாக கொலை செய்யப்பட்டவர்கள் இந்த இரநூத்தி இருபத்தொரு நாளில். இதை ரொம்ப அழகாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு அவர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி நா அறுநூத்தி நாற்பத்தி ஏழு வந்தேரிகளை குடியமர்த்தி இருக்கிறார்கள். இது சர்வதேச விதிகளுக்கு எதிரானது. அடுத்தது அவர்கள் எழுநூற்றி எழுபத்தி நாலு பூர்வீக குடிகளின் கிராமங்களை அழித்துவிட்டு அங்கே குடியேறி இருக்கிறார்கள். ஐநூற்றி முப்பத்தி ஒரு நகரங்களை அவர்கள் அழித்துவிட்டு அங்கே மீண்டும் கட்டி எழுப்பி குடியமர்ந்திருக்கிறார்கள். எத்தனை மரங்களை கொண்டார்கள் என்பதை கூட Palestinian Central Bureau of Statistics குறிப்பிடுகிறது. இருபத்தி ஒன்னாயிரத்தி எழுநூறு மரங்களை மரங்களை வெட்டியிருக்கிறார்கள். அதில் அந்த பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜெய்தூன் மரங்கள். ஆக இப்படி கணக்கு வைத்து இவர்களை குறிவைத்து கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தில் ஒரு பெரிய நக் எழுச்சி ஏற்பட்டது. அந்த எழுச்சியில் பதினையாயிரம் பாலஸ்தீனர்களை கொலை செய்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுடைய இராணுவ வீரன் கொஞ்சம் பேர் அழைத்து கொண்டு அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் புகுந்து கபலீகரங்களை செய்தான். அதனுடைய அஸ்திவாரத்தை தோண்டினான். இப்பொழுதும் அல் அக்ஸா பள்ளிவாசலில் அவர்கள் நேற்றும் பெரிய அளவில் போய் பிரச்சனை பண்ணியிருக்கிறார்கள். தங்களுடைய பிர பிரார்த்தனையை நடத்தி இருக்கிறார்கள். போலீஸுடைய பாதுகாப்பும் இராணுவத்தினுடைய பாதுகாப்பும் இருந்திருக்கிறது. இனி யுத்த களத்துக்கு வந்தால் நேற்று ஜபாலியா தான் இப்போ வந்து பெரிய நாடு. இந்த ஜபாலியாவோடு பெரிய யுத்தத்தை இஸ்ரேல் நடத்தி கொண்டு இருக்கிறது. அதில் அறுபத்தோரு பேரை நேற்று கொன்றும் காயப்படுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். நாலு அட்டாக் நடந்த உடனே ஹெலிகாப்டர்கள் வந்து அவர்களை பெரு புரக்கி கொண்டு போவதை பார்த்திருக்கிறோம் பார்க்கிறோம். ஒன்றில் வந்து ஒரே அடியில் பத்தொன்பது பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். அடுத்து ஜபாலியாவை போல இன்னும் ஜபாலியாவை விட அதிகமாக அவர்கள் அடி வாங்குவது இந்த ரஃபாவில் தான். ரஃபாவில் நேற்று அவனும் சும்மா இல்லை, ரொம்ப ஃபோர்ஸாக வந்து இஸ்ரேலும் தன்னுடைய படைகளை இறக்கி சண்டை செய்திருக்கிறது. ஆனால் என்னன்னா டனலை கண்டுபிடிச்சிட்டோன்னு அது ஒன்று ரெண்டு மீடியாக்களும் போட்டுட்டது போல தெரியுது. டனலை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு பெரிய படைக்கூட்டம் தொண்ணூத்தஞ்சு பேர் என்று சொல்கிறார்கள். இதோட இனி ஹமாஸ் அழிந்தது என்று இதுவரைக்கும் நீங்கள் எடுத்து வீடியோ போட்டால் நிறைய பேர் பார்த்துருவாங்க. ஏன்னா டனல்ஸு ரொம்ப பெருசாக இருக்குது, அதுக்குள்ளால தொண்ணூத்தஞ்சு பேர் நடந்து போகிறாங்க, முடிஞ்சுதுன்னு.
டபார்னு ஒரு அடி அடித்தான். அதுவும் வந்து ஒரு பூபி ட்ராக் ட்ராப்பாக தான் இருந்திருக்கு. ரொம்ப பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது அக்டோபர் ஏழுக்கு முன்னாடியே இந்த டனல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சுரங்கப்பாதைக்கு அவர்கள் வருவார்கள். அவர்களை எப்படி வர வைப்பது, எப்படி அழிப்பது என்பதை அவர்கள் நன்றாகவே அறிந்திருக்கிறார்கள். டனல் ஏற்பாடு பண்ணி இருக்கிறார்கள். ஏன்னா டனல்ஸில் உள்ள கண்ணு மாதிரி இருக்கு, அதுதான் அவன் அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான் எத்தனை பேர் வராங்க. வந்து முடிஞ்சிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அடிக்கிறான். இவன் போன உடனே கேமராவது ஆஃப் பண்ணணும்ல, அது மாதிரி எதுவும் தனத்த மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு நேற்று வாங்கி கட்டியிருக்கிறார்கள். இந்த மரணத்தை விரக்தி அடைந்த இஸ்ரேல், எந்த இஸ்ரேல் இன்னைக்கு ஃபவுண்டேஷன் டே, அதாவது இஸ்ரேல் நிர்மாணிக்கப்பட்ட நா நாளை கொண்டாட வேண்டிய இஸ்ரேல் விரக்தி அடைந்து நூறு டார்கெட், நேற்று நூறு கூட்டு படுகொலைகளை செய்திருக்கான். ரஃபாலையும் ஜபாலியாலையும் செய்தூன்ல ஓடி போயிட்டான், இப்போ திரும்பியும் போயிருக்கான். நார்தன் காசாலையும் ஓடி போயிட்டான், திரும்ப போயிருக்கான். இவ்வளவு இடத்துலையும் நூறு டார்கெட் அடிச்சிருக்கான். ஆனால் முன்னாடி மாதிரி இவனுக்கு சாவுறதுக்கு ஆள் கிடைக்கல. ஆனால் நேற்றை விட முப்பத்தி ஏழு நா நாற்பத்தஞ்சு என்று வந்து நேற்று எண்பத்தி மூணு பேர், நேற்றை விட இன்று இறந்தவர்கள் எண்ணிக்கை அதிகம், எண்பத்தி மூணு பேர் கூடுதலாக இறந்து இருக்கிறார்கள். எல்லாம் உயிர் தான். ஆனால் அப்பாவிகளுடைய உயிர் என்பதுதான் அதில் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். ஆகவே ஜபாலியாவுக்கு போயிட்டேன், அதுக்கு போயிட்டேன், இதுக்கு போயிட்டேன்னு சொல்றதெல்லாம் மிக மிக ஜபாலியாவுக்கு போகிறதே அங்கே தொள்ளாயிரம் பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான். ஏயா ஜெயிச்சிட்டோம்னு சொன்ன இடத்துக்கு ஏன் போகிற? நார்தன் காசா எங்கள் கண்ட்ரோலில் இருக்கேன்னு என்ன ஆச்சு? நேற்று ட்ரோன்ஸ் அடிச்சிருக்கான். அதுக்கு பிறகு ஒரு இந்த ரோபோட்ஸை விட்டு இவர் டனல்ஸை கண்டுபிடிக்கிறாராம். அதெல்லாம் எடுத்து அவங்க ஹமாஸ் கையில் வச்சு விளையாடிட்டு இருக்கான் ரோபோட்ஸை. அந்த அளவுக்கு தான் அது நடந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது நமது பத்திரிகைகளே இதை ஒத்துக்கொள்கிறது. Israel risk risk getting mired into counter insurgency that never ends and ultimately saps its strength and vitality. அதாவது ஹிந்து பத்திரிகையில் வந்து இன்னைக்கு வந்த செய்தியை படித்து காட்டினேன். அது என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரேல் வந்து ஒரு க ஒரு போராளிகள் குழுக்கிடம் மாட்டியிருக்கிறது, அது முடியவே செய்வதில்லை. நேற்று அமெரிக்காவில் ஒரு நாலு பேர் சொல்லிட்டான், நீ என்னதான் ரஃபா அது இதுன்னு போனாலும் ஹமாஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்கேம்னு. இன்னைக்கு அதை உறுதி செய்கிற மாதிரி போய் போராளிகள் குழுக்களோடு மோதி மரணிப்பதும் நஷ்டங்களுக்கு உள்ளாவது மட்டுமில்லை, தன்னுடைய ஆற்றலை அது விரயம் செய்கிறது என்று செய்திகள் வருகிறது. இப்போதான் நம்மளுடைய agency press associate associated press இன்னும் திருந்தின மாதிரி தெரியல. பொது நிறுவ ஊடகங்கள் இஸ்ரேலுடைய தோல்வியை ஒத்துக்கொள்கின்றன. இதுக்கு முன்னாடியெல்லாம் டெய்லி நீங்கள் பேப்பர் எடுத்து பார்த்தா மலைச்சு போயிருவீங்க. மற்ற ஊடகங்கள்லாம் சொல்றது என்ன பொய்யா உண்மையான்னு கூட உங்களுக்கு சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு ரப்பாக்குள்ளால போயிட்டா ரப்பாக்கள் போய் என்னாச்சு? இப்போ நேற்று உணவு வாகனங்கள் உள்ளே வந்திருக்கிறது, இவன் தடுத்திருக்கிறான்.
Abu Abu Salim Karim Abu Karim Salim அந்த இடத்த இவன் என்ன செய்தான், நான் பிளாக் பண்ணிட்டேன்னா, ஆனால் உணவுப் பொருட்கள் வருது போயிட்டு தான் இருக்குது. ஆக அங்கே ராக்கெட்டை அடித்து நாலு நாளையில் உன்னை காலியே பண்ணிட்டான். இன்னைக்கு ஏழாவது நாள், இன்று ஏழாவது நாள் நீ வந்து ரஃபால சாதிச்சது என்னன்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. நீ ரஃபால போய் எல்லாத்தையும் உடனே முடிச்சிருவேன்னு. இப்போ நேற்று என்ன தெரியுமா போய் கட்டியிருக்கான், மக்களை கூப்பிட்டு யஹ்யா சின்வாரு ரஃபால தான் இருக்காரு, அவரை பிடிச்சிட்டா எல்லாம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு. அவன் ரஃபால் தான் இருக்காருல, என்ன ஆச்சுன்னா நாங்கள் கிட்ட போத்துல அவர் ஓடி போயிட்டாரு. என்னடா கண்ணாமூச்சி விளையாட்டா இது? அப்ப யஹ்யா சின்வருக்கு யஹ்யா சின்வரை உன்னுடைய தோல்வியின் அடையாளம்னு அவங்க காட்ட ஆரம்பிச்சோம்னா நான் அவரை பார்த்துட்டோம். அது ஒமர் முக்தாரில் ஒரு டைலாக் வரும் பாருங்க, ஒரு இராணுவ வீரன் சொல்லுவான், ஒமர் முக்தாரை நான் பார்த்துட்டோம்னு. அப்போ கிராக்ஸானி கேட்பான், ஏப்பா ஒரு எதிரியை பார்க்கறதுக்கு தான் நீங்கள் போர்க்களத்துக்கு போறீங்களா, கண்டுபிடிச்சதே பெருசுங்கிறீங்களா? அதே மாதிரி அதே மாதிரி யஹ்யா சின்வரை நேற்று பார்த்து விட்டு ஓடி போய் விட்டார்கள், அவரை ஓடி போய் அவரை தப்பித்து விட்டார் என்று சொல்கிறார்கள். இப்படி எல்லாம் பொய்ய சொல்லி ஹமாஸோடைய கடைசி இடம் ரஃபானா. இப்போ ஜபாலியால யார் அடிக்கிறா, ஜெய்தூன்ல யார் அடிக்கிறா, பெய்த் ஹானூன்ல யார் அடிக்கிறா, எல்லாம் அவன் தானே அடிக்கிறான். நார்தன் காசால ஒன்றா வச்சு ஜபாலியால வாங்குவாங்கன்னு வாங்குறது யாரு? நேற்று கொத்து கொத்தா பணத்தை அள்ளிட்டு போயிருக்கேன், அது யாருடைய தாக்குதலில் வந்தது? ஆகவே இந்த ரிப்போர்ட்டு ஓரளவுக்கு நியாயமாக இருக்குது. நான் ஹிந்துவில் பிளேஸ் பண்ணியிருக்க ரிப்போர்ட்டு எப்படின்னு சொன்னால், நீ வந்து அவங்கள அழிக்கவே முடியாத ஒரு கூட்டத்தோடு சண்டையிடுகிறாய், அதை தான் அப்படி தான் சொல்லணும். ரெண்டு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் அஸ்கலான்லேயும் ஹிஸ்புல்லா தாக்குதல ரெண்டு லட்சம் பேர் டிஸ்பிளேஸ்ட். எங்க ரஃபால இல்லை, கான் யூனிஸில் இல்லை, ஜபாலியால இல்லை. ரெண்டு லட்சம் பேர் இஸ்ரேலில் நாற்பத்தஞ்சு சிட்டியில் இருந்து, நாற்பத்தஞ்சு சிட்டியும் பெருநகரம் சிறுநகரம் இவற்றில் இருந்து ரோட்டில் அலைக்கழிந்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் சாதனை. அவன் அப்பாவி, அவன் மேலே நீ வான்வெளியிலிருந்து எஃப் சிக்ஸ்டீன் எஃப் ஃபிஃப்டீன் அமெரிக்கானுடைய ஆயுதங்களை கொண்டு தாக்குகிறாய். அவன் கிளம்பி போயிட்டான்னு சொல்லுல அர்த்தம் இருக்கு. நீ வந்து ஒரு பெரிய வல்லரசு, ஒரு கார்பரேஷனுக்குள்ளால ஒரு டவுனுக்கு டவுனு அதில் சண்டை போடுறல ரெண்டு லட்சம் பேர் டிஸ்பிளேஸ் ஆகியிருக்காங்கன்னா, ரெண்டு லட்சம் பேர் குடிபெயர்ந்து டெல்லவினுடைய வீதிகளில் அங்கேயும் வழியில் நேற்று காட்டுறாங்க, அஸ்கலானில் அடிக்கும்போது காட்டுறாங்க, எல்லாம் செத்து கிடந்த மாதிரி கமந்து படுத்து கிடக்குறாங்க. வெறும் சைரன் சத்தம், ஒரு நிம்மதியும் இல்லை. அதனால தான் ஸ்ட்ரெஸ் அதிகங்கிறாங்க. அதனால் தொடர்ந்து இந்த தாக்குதலை அவர்கள் தந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏக காலத்தில் நீயும் பெரிய படம் தான், ஏக காலத்தில் எல்லா இடமும் அடிக்கிற. ஆனால் ஆச்சரியம் என்னன்னா, இரநூத்தி இருபத்தொரு நாளாக எதை திங்கிறான், எதை சாப்பிட்றான், எங்கே குளிக்கிறான், எங்கே இது பண்ணுறான், அவனை காயம்பட்டா யார் மருத்துவம் செய்கிறா, எதுவுமே தெரியல. இரநூத்தி இருபத்தொரு நாளாக உன்னுடைய வீரியமிக்க இந்த தாக்குதல்களையும் தாக்கு பிடித்து உன்னை அங்கே சவக்குழிக்கு அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு பலமாக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லை, இப்போ அஸ்கலான்ல திருச்சண்டை நடக்கு. எப்படி கான்யூனிஸ்லையும் அல் சுஜேயாவிலையும் ஜபாலியாலையும் தெருச்சண்டை நடந்ததோ அதே மாதிரி ராக்கெட் அடிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இடத்த கைப்பற்றி இருக்கிறார்கள் என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தது ஹிஸ்-புல்லாஹ். ஹிஸ்-புல்லாஹ் அடுத்தது புரொட்டஸ்ட்டை பார்த்துருவோம். புரொட்டஸ்ட் என்ன ஆகுது? இப்போ ஐம்பது பல்கலைக்கழக மாணவர்களை ஒன்றிலே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கான். யார்? அமெரிக்கா, பெரிய ஜனநாயக நாடு. அல்லது அவர்களை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கான். எக்ஸ்பல்சன், சப்ரஷன், சஸ்பென்ஷன், எக்ஸ்பல்சன், இதுதான் அவர்களுடைய வழி. அதாவது அடக்குமுறை, தற்காலிக படிப்பிலிருந்து நீக்கம், நிரந்தரமாக அவர்களுடைய படிப்பில் இருந்து தூக்கி வெளியே போடுவது, இதுதான் நடக்கிறது. இது நடக்க நடக்க என்ன தெரியுமா ஆகுது? அந்த மாணவர்கள் போராட்டம் உலகின் இதர பகுதிகளுக்கும் போகுது. இதுவரைக்கும் அமெரிக்காவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு இருந்த செங்கடலுக்கு போகும்போது அமெரிக்காவுக்கு நானும் வாரேன்னு நாலு ஓட்டக்கப்பலை அனுப்புன இத்தாலி கூட இத்தாலியா இத்தாலியினுடைய மாணவர்களை இதற்கு கூட சேர்ந்து விட்டார்கள். இதுல இந்த முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட சகோதர சகோதரிகள் தந்த உயிருக்காக யாரெல்லாம் இன்னைக்கு போராடுகிறார்கள் என்று சொன்னால், மதம், நிறம், நிலம், தேசியம் எல்லாத்தையும் கடந்து எல்லோரும் எல்லா மாணவர்களும் போராடுகின்றார்கள். இப்பொழுதுதான் அவர்களுக்கு இந்த உலகத்தினுடைய மறுபகுதி புரிகிறது. அதை நான் நேற்றே விளக்கமாக சொன்னேன். அப்பார்த்தைடு ஸ்டேட் தான் இது எல்லாமே என்பதை அவர்கள் இப்பொழுது புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இளைய தலைமுறைக்கு சரியான தகவலை இருநூத்தி இருபத்தொரு நாளில் பல்கலைக்கழகங்கள் படித்து தர முடியாதையெல்லாம் கொண்டு சேர்த்து விட்டார்கள். இது இந்த போராளிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அந்த மக்கள் அனுதாபப்படுவது இந்த முப்பத்தி ஐயாயிரத்தி எழுபத்தி மூணு பேர்களுக்காக தான். அவர்களிடம் இருப்பது இதயம். இங்கே இதயம் இல்லாதவர்கள் சிலர் வார் கேபினெட்ல இருக்காங்க. இப்போ வார் கேபினெட்ல என்ன தெரியுமா சொல்லிட்டான்? ஏ போயா போய் சீஸ்ஃபயர்ல கையெழுத்து போடுன்ட்டான். சீஸ்ஃபயர்ல கையெழுத்து போடியா முதல்ல, அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு. இவன் ஆஸ்பத்திரிக்கு போகிறான் பாருங்க, ஃபவுண்டேஷன் டேல அந்த மா அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கக்குள்ளெல்லாம் ஆதரவு தெரிவித்து, ஆ நாம இப்போ ரஃபாக்கு போயிட்டோம், எல்லாமே முடிஞ்சு போச்சு. ரஃபாக்கு போகிறதுங்கிறது காசாவின் ஒரு பகுதின்னு அவன் நினைக்கல. அவன் ஏதோ ஒரு பெரிய எதிரி நாடுக்குள்ளால போன மாதிரி நினைக்கிறான். ரஃபாக்கு போயிட்டோன்னு சொல்ல போனான், அவனை அடித்து விரட்டுனான். அடித்து விரட்டும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் போய் கையெழுத்து போட்டு ஹமாஸோட எல்லா கண்டிஷனையும் ஒத்துக்கலாம். இப்போ ஹமாஸுக்கு அவனு சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டானோ. ஹமாஸோட எல்லா நிபந்தனைகளையும் ஒத்துக்கொண்டு கையெழுத்து போடுங்கள். வார் கேபினெட்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? வேற வழியே கிடையாது, பொலிட்டிக்கல் சொல்யூஷனை தவிர இதுக்கு மிலிட்டரி சொல்யூஷன் சொல்லக்கூடிய இராணுவம் நமக்கு எந்த தீர்வையும் தராது, அரசியல் நோக்கர்களை வைத்து இது பண்ணணும். இதுல நேற்று ஒரு பெரிய பிச்சைக்காரத்தனத்தை பண்ணியிருக்கானோ. என்ன பண்ணியிருக்கானோன்னா, லெபனான்ட போய் பணம் தாரேன், நீ வந்து ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் உன் பார்டர்ல வச்சுக்கிட்டதுக்கு எங்களை அலோவ் பண்ணுன்னு. அவர் லெபனான் அரசு கேட்டிருக்கு, ஹிஸ்புல்லா இல்லை அரசு, லெபனான் அரசாங்கம் கேட்டிருக்கு, உனக்கு என்னடா தைரியம், இவ்வளோ தூரம் அல் அக்ஸாவை நீங்கள் வந்து நாசம் பண்ணுறீங்க, இவ்வளோ தூரம் மக்களை அப்பாவிகளை கொலை செய்துட்டு எங்கள்கிட்ட வந்து நீங்கள் அவங்கள கண்காணிக்க எதுக்கு, அந்த கண்காணிப்புல இவங்களுடைய டனல்ஸ் எல்லாம் தெரிஞ்சிடணுமா, அதுக்கு நீ வந்து எங்கள்கிட்ட கேட்டியான்னு சொல்லி முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். பிரான்ஸு, அமெரிக்கா, பிரிட்டன் இந்த மூணு நாடும் தான் நேற்று ஹிஸ்புல்லாவிடம் பேச்சுவார்த்தைக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் ஹிஸ்புல்லா நேற்று வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்கான். எங்கெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக் எல்லா இடமும் வந்து அடி நிமித்திட்டு ஒரு ஸ்பை பலூனை சுட்டு எடுத்துருங்க. அதான் நேற்று ஹிஸ்புல்லாவுடைய மிகப்பெரிய சாதனை. ஒரு ஸ்பை பலூனை அடிச்சிருக்கானுவான். அது எங்கே வந்திருக்குன்னா லெபனான் பகுதியில் வந்திருக்கு. லெபனான் பகுதிக்கு வந்த உடனே அதை சுட்டு அதை ப்ளோ பண்ணி விட்ருவாங்க, அதை வெடிக்க வச்சிருவாங்கன்னு பார்த்தா வெடிக்க வைக்கல. ஏன்னா அது வந்து என்ன தகவலெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்கிறத ஆராய்ச்சிக்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எடுத்துட்டு போகும்போது இஸ்ரேல் வந்து அதை உடைக்கும்னு பார்த்தா இஸ்ரேல் உடைக்கலை, ஏன்னா முடியலை. அடுத்தது எர்தாங்கிற பே பேச நேற்று சொன்னால் ஒரு ஆம்புஷ், அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஆம்புஷ். நானூற்றி மூணாவது ரிசர்வ் ஆர்டிலரி பட்டாலியனை அடி நிமித்திருக்காங்க. கொஞ்சம் பேர் காயம்பட்டிருக்கான், கொஞ்சம் பேர் தப்பிச்சிருக்கான், நிறைய பேர் இறந்துருக்கான். அது அங்கே நடந்த மிகப்பெரிய யுத்தம். அடுத்தது கலீலி அஞ்சு சியோனிஸ்டுகளை தூரத்துல இருந்தே பார்த்து அடித்து ஒடித்து இருக்கிறார்கள். ஆக இந்த அதே மாதிரி அல் மாலிக்கியா செட்டில்மெண்ட்னு ஒன்றா தீயக்கு விட்டு கலத்திருக்காங்க அவையும். அடுத்தது மாலி கோலான் பேரக்ஸு, பெய்த் ஹிலல், கபூர் சுபா, பிரை பிரனிட் பேரக்ஸ், இங்கே எல்லாம் அவர்கள் அடித்த அடியில எரிக்கு எரிகின்ற தீயை அணைக்க முடியல, பரவி கொண்டே இருக்கிறது. இதே போல ஒரு தீ நேற்று டெல்லவிவ்லையும் பிடித்ததாக சொல்கிறார்கள். ஆனால் மீடியாக்கள் அதை பெருசா, ஊடகங்கள் அதை பெருசா பிரஸ்தாபிக்கல. இதுக்கிடையில அமெரிக்கால ஒரு ரகசிய கூட்டம் நடந்திருக்கு. அது வந்து strategic forces of the armed forces commission, அதாவது இந்த ஆயுதம் தாங்கிய படைகளின் ஆணையம் என்று சுருக்கமாக சொல்லலாம் தமிழில். அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், இந்த யுத்தத்தை மேலே கொண்டு போய் ஈரான் இறங்கியது என்று சொன்னால் ஈரான் அனுப்பிய ஹைப்பர்சோனிக் மிசில்ஸ், ஈரான் த இஸ்ரேலை தாக்குவதற்கு ஹைப்பர்சோனிக் மிசிலுக்கு நம்மளிடத்தில் எந்த விடையும் இல்லை, அதை நாம் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய ஆராய்ச்சிகள் மேலே போய்கொண்டு இருந்தாலும் இஸ்ரா ஈரானுடைய தாக்கும் சக்தி அதிகரித்து கொண்டே வருகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி நேற்று ஜெருசலத்திலையும் பிரச்சனை பண்ணியிருக்கானுவா. அங்கே இருக்க முஜாஹிதீன் கூட்டம் எதிர்த்து அடித்திருக்கிறது. நாலு பேர் சஹீதா இருக்கிற இருக்கிறார்கள். இவர்கள் எட்டு பேரை கொலை செய்திருக்கிறார். அடுத்து ஹவுத்திஸ், நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம், நாலாவது பேருக்கு ஆள் தேடுறோம் என்று சொல்லிட்டு அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஏ அமெரிக்காவே, உன்னை இதுவரைக்கும் எதிர்த்து பேசுறதுக்கு ஆள் இல்லாம இருந்து இப்ப எதிர்த்து அடிக்கிறதுக்கே நாங்க வந்துட்டோம், வந்து பார் என்று சவால் விட்டு இருக்கிறார்கள். நேற்று ஏமனில் நடந்த தாக்குதலை பற்றி உங்களிடத்திலே சொன்னேன். அந்த தாக்குதல் இந்த சர்வதேச விதிகளுக்கு எதிரானது என்று ரஷ்யா குறிப்பிட்டிருக்கிறது. இப்போ ஐசிசி வாரண்டை இன்னும் இஷ்யூ பண்ணல. அந்த கரீம் கான் என்ன சொல்லாருன்னா, ப்ராசிக்யூட்டர், நான் எந்த ஆதிக்க சக்திக்கும் பயப்ப பயப்பட மாட்டேன், நான் வாரண்டை ப்ராசஸ் பண்ணிட்டேன். யாரெல்லாம்? புட்டினுக்கு, ஹத்தீனுக்கு, ஹெல்விக்கு, கேலண்டுக்கு, ஹெல்விக்கு வாரண்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இவங்க கையெழுத்து போட்டால் நாங்கள் அவரை கைது செய்வதற்கு நடவடிக்கைகள் எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு பக்கம் முரட்டல், ஒரு பக்கம் பரட்டல். இப்படி இஸ்ரேல் ஒரு பெரிய புதைகுழிக்குள் சிக்கி கொண்டது என்பதை இருநூத்தி இருபத்தொரு நாட்களுக்கு பிறகு நமது ஊடகங்களை ஒத்துக்கொள்கின்ற அளவுக்கு போராளிகள் வலிமையாக இருக்கிறார்கள், போரிடுகிறார்கள். எப்படித்தான் என்பது இனி போர் முடிந்த பிறகுதான் தெரிய வரும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.